வணக்கம், Vinayaga sound Speaker's. இன்றைக்கான வீடியோ என்னென்னா ஃபோர் டுவெல் பாக்ஸ் மேக்கிங் தான். பாருங்கள், இந்த பலகை எல்லாமே வந்து சின்ன சின்னசாக கட் பண்ணி இப்போ ரீப்பராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பாக்ஸுக்கு அடிக்கிறதுக்கு எல்லாமே ரீப்பர் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அறுப்பு பட்டறையிலேருந்து எல்லாமே பலகை பலகையாக எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம பட்டறையில் எல்லாமே வந்து தேவைக்கேற்ப நம்ம வந்து எல்லாமே ரீப்பராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரீப்பர் எல்லாமே கட்டிங் ஆகிடுச்சு. இப்போ எல்லாமே பாக்ஸ் அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. எல்லாமே ஷீட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாமே ஷீட்டு எல்லாமே வந்து கம்பெனி பிளைவுட் தான் பாருங்கள். எல்லாமே ஷீட்டு கட்டிங் ஆகிடுச்சு. எல்லாமே ஃப்ரண்ட்டு பேக்கு பேக் சைடு எல்லாமே வந்து தனித்தனியாக தனித்தனியாக வச்சாச்சு. எல்லாமே நம்பரை போட்டாச்சு, ஃபஸ்ட்டு பாக்ஸு செகண்ட் பாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இப்போது ரீப்பர் அடித்து ரெடியாக இருக்குது பேக் சைடு ஷீட்டு. இப்போது வந்து ஏர் ஹோல்ஸ் கட் பண்ணிக்கலாம் நம்ம ஃப்ரண்ட் ஷீட்டுக்கு. பாருங்கள், எல்லாமே ஃப்ரண்ட் ஷீட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. ஏர் ஹோல்ஸு எல்லாமே நம்பர் போட்டு நம்பர் வைஸாக எல்லாமே வந்து அடுக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாமே ஏர் ஹோல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ஏர் ஹோல்ஸ் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பாக்ஸ் அடிச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே பாக்ஸ் அடிச்சாச்சு. ஹேண்டில் ஹோல்ஸும் கட் பண்ணியாச்சு. எல்லாமே கஸ்டமர் இதுக்கு வந்து ஜேபிஎல் ஹேண்டில் வந்து கேட்டதுனால எல்லாமே வந்து ஜேபிஎல் ஹேண்டிலுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து சைடு எல்லாமே வந்து கட் பண்ணியாச்சு. பாருங்கள், எல்லாமே வந்து ஃப்ரண்ட்டு போட்டு எல்லாமே சைடு பீடிங் அடித்து எல்லாமே பஃபிங் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படின்னா தான் வந்து அதில் இருக்கிற ஸ்க்ரூவோ ஆணியோ வந்து ரெக்ஸினையோ இல்லை மேட்டையோ கிழிக்காமல் இருக்கும். எல்லாமே வந்து அடித்து ரெடியாக இருக்குது. இப்போ மேட் ஒட்டிட்டு வந்துடலாம் நம்ம. பாருங்கள், எல்லாமே மேட் ஒட்டியாச்சு. பாருங்கள், எல்லாமே டாப்பு பாட்டம் சைடு எல்லாமே வந்து மேட் ஒட்டி ரெடியாக இருக்குது. பேக் சைடு எல்லாமே ஒட்டி பேக் சைடு வந்து மடித்து பின் அடித்தாச்சு எல்லாமே. பாருங்கள், எல்லா பாக்ஸுக்குமே வந்து ஒரே மாதிரி. இதுக்கு கஸ்டமர் வந்து சைடு மட்டும் ப்ளூ கலர் கேட்டிருக்காரு, அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைடு மட்டும் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் இருக்கிறது எல்லாமே வந்து மேட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இருக்கிற பாக்ஸ் எல்லாமே ஃபைனல் ஆயிடுச்சு. இப்போது நம்ம பீடிங் எல்லாமே கிராஸ் கட் பண்ணி எடுத்துக்காச்சு. இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து நம்ம ரெக்ஸின் ஒட்டிட்டு எல்லாமே மேலே ஷீட் அடித்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பீடிங் போட்டுடலாம். பாருங்கள், எல்லாமே பீடிங் போட்டு எல்லாமே ஹேண்டில் சைடு கொடுத்து ஃப்ரண்ட்டு ஷீட்டு அடித்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாக்ஸு. இப்போ பெயிண்ட்டு மட்டும் நம்மளுக்கு வந்து பெண்டிங் இருக்குது. பெயிண்ட்டு போட்டு வந்துடலாம் நம்ம. கஸ்டமர் வந்து இதில் எல்லாமே வந்து ஹெவி வாட்ஸ் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் எல்லாமே வந்து இன்னர் வந்து எல்லாமே வுட்டு எல்லாமே வந்து ஹெவியாக கொடுத்தாச்சு. அதேமாரி சைடுமே வந்து ரோப்பு போட்டு நம்ம பாக்ஸ் கட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறதுனால எல்லாமே ஜேபிஎல் ஹேண்டில் கொடுத்து ஹெவியாக கொடுத்தாச்சு. இப்போ எல்லாமே பிளாக் கலர் பெயிண்ட்டு எல்லாமே போட்டு ரெடியாக இருக்குது. சில்வர் எல்லாமே பார்டர் கொடுக்க வாங்க, அதையும் போயிட்டு நம்ம வந்து சில்வர் கொடுத்துட்டு வந்துடலாம். எல்லாமே சில்வர் கொடுத்துட்ருக்காரு பாருங்கள்.
பாக்ஸ் எல்லாமே அவுட்லுக் ஆயிடுச்சு. நம்ம box full range, mid range, bass எதை போட்டிங்கனாலுமே வந்து நம்ம பாக்ஸுக்கு வைப்ரேஷனோ எந்த ஒரு இரைச்சல் சவுண்டுமே கேட்காது. ஏன்னா எல்லாமே வந்து பக்காவாக ஸ்க்ரூ பண்ணி எல்லாமே ஆணி கொடுத்து கீழே எல்லாமே கட்டைக்கு போல்டு கொடுத்து எல்லாமே பக்காவாக தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கிளாத்து பார்த்தீங்கன்னா கூட எல்லாமே டபுள் கிளேயர் கிளாத்து தான் கொடுத்துருக்கோம். மேலே பிளாஸ்டிக் கோட்டிங்கு, உள்ளே வந்து எல்லாமே வந்து நைலான் நூல் போட்டு எல்லாமே வந்து டபுள் லேயர் வந்து கிளாத்து தான் கொடுத்துருக்கோம். ஜேபிஎல் ஹேண்டில் தான் எல்லாமே சைடில் கொடுத்துருக்குது. நம்மக்கிட்ட க அட்டோஸ் ஹேண்டில் இருக்குது, ஜேபிஎல் ஹேண்டில் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த பாக்ஸ் எல்லாமே வந்து ப்ரோக்ராம் ஆடல் பாடலுக்கு போக போகிறது. ஃபைனலில் வந்து நம்ம ஸ்டிக்கர் அடிச்சிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நம்ம ஸ்டிக்கர் அடித்தாச்சு ஃபைனல் எல்லா பாக்ஸுக்கும். உங்களுக்கு பாக்ஸை நம்பி நீங்கள் வாங்கலாம். ஏன்னா எல்லாமே நம்ம ஸ்க்ரூ டைப் பண்ணுறோம். எல்லாமே பழைய காலத்து மாதிரியே எல்லாமே ஆணி வச்சே கொடுக்குறோம். எந்த ஒரு ரிவீட்டும் நம்ம வைக்க கிடையாது. உங்களுக்கு பாக்ஸ் உள்ளே எல்லாமே வந்து சப்போர்ட் மர சப்போர்ட்டில் நிற்கிறதுனால நீங்கள் பாக்ஸுக்கு மேலே பாக்ஸ் அடுக்குனீங்கன்னா கூட உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அண்ணன் வந்துட்டாரு பாருங்கள். கிருஷ்ணகிரியிலேருந்து வேடி ஆடியோஸ் நம்மளுக்கு ஆர்டர் கொடுத்தது எல்லாமே வந்து ப்ரோக்ராமுக்கு ஆடல் பாடலுக்கு தான் போக போகுது. எல்லாமே பாக்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்சல் பண்ணல, அவரே வந்து வண்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னதுனால அவரே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. பாருங்கள், எல்லா பாக்ஸுமே ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எந்த ஊராக இருந்தனாலும் நம்ம ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சாம்பிள் வேணுனாலும் நான் ஒரு ஜோடி பாக்ஸு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அஞ்சு ஜோடி பத்து ஜோடி ஆர்டர் கொடுக்குறவங்க கொடுங்க, நம்ம எடுத்து பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். இது போன்ற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள்.